Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில இந்த Heavenly Voice, இந்த பரலோக சத்தம் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்குது இல்லைங்களா? நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி மூலமாக நீங்கள் பெறுகிற ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் கர்த்தருடைய வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் பெரியவர் என்றும் நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்றும் நான் அறிவேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் பெரியவர், நம்முடைய தேவன் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்று நான் அறிவேன். ஆமாங்க, நம்முடைய தேவன் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர். அவருக்கு நிகரானவர் ஒருவரும் கிடையாது. என்று சொன்னால் அவர் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்தவர், அண்ட சராசரங்களை உண்டாக்கினவர், சகலத்தையும் சிருஷ்டித்தவர். இவருக்கு இவரை போல இந்த உலகத்துல யாருமே கிடையாதுங்க. அவர் மேலான தேவன், எல்லா தேவர்களிலும் மேலானவர். இந்த மேலான கர்த்தர் தான் நாம் நினைக்கிறதற்கும் வேண்டுகிறதற்கும் ஜெபிக்கிறதற்கும் மேலானதை கர்த்தர் செய்கிற தேவன். எல்லா தேவர்களிலும் மேலான தேவன். தேவர்கள் வேற, தேவன் வேற. தேவர்கள் நிறைய பேர் இருக்கலாம், ஆனா தேவன் ஒருவர் தான். அவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இவர் ஒருவரே கர்த்தர், இவர் ஒருவரே ராஜா. இவர் தான் எல்லா தேவர்களுக்கும் மேலான தேவன். ஆகையினால இந்த தேவன் உங்கள் வாழ்க்கையில என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் உங்களுடைய தேவனாக இருப்பாராக, நம்முடைய தேவனாக இருப்பாராக. கர்த்தர் நம்மை தாங்கி நம்மை ஏந்தி நம்மை சுமந்து நடத்துவாராக. ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்துல? Thank you Lord, உமக்கு நன்றி. ராக்காலாமா துட்டாந்தாலாமா சியா. எல்லா தேவர்களுக்கும் மேலான தேவனாக இருக்கிற எங்கள் கர்த்தாவே, நீரே தேவன், உமக்கு நிகரானவர் யாரும் இல்லை. பராமா சந்தாலாபாதியா. Thank you Lord. சாந்தூரியா. ஆமென். கர்த்தர் நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன், நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எல்லா தேவர்களுக்கும் மேலான தேவன் உன் வாழ்க்கையில மேலான காரியங்களை கர்த்தர் செய்து நான் ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவேன். என் மகனை என் மகளை பயப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். Thank you Lord. அப்படியே கர்த்தர் கூட இருந்து நடத்தும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். உங்களுடைய பிள்ளைகளோடு கூட இருங்க சுவாமி. ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் கூட இருந்து நடத்தும், அற்புதங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களுக்கு மேலான காரியங்களை செய்வார். ஆமென்.